வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன். நீண்ட கால இடைவெளியின் பின்னர் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், இன்றைய காணொளியினுள் செல்லலாம். நண்பர்களே, தற்போது வெப்பநிலையை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். பனிக்கட்டி துண்டை கைகளால் தொடும்போது குளிர்ச்சி உணரப்படுவதற்கான காரணம் எமது கைகளில் இருந்து பனிக்கட்டி துண்டுக்கு வெப்பம் பாய்வதாகும். வெப்பமடைந்த பொருளை தொடும்போது எமது கைகளில் சூடு உணரப்படுவதற்கான காரணம் அப்பொருளிலிருந்து எமது கைகளுக்கு வெப்பம் பாய்வதாகும். நாம் வெப்பநிலையை அளப்பதற்கு ரச வெப்பமானி, மதுசார் வெப்பமானி அல்லது டிஜிட்டல் வெப்பமானியினை பயன்படுத்தலாம். வெப்பநிலையை அளக்கும் அலகுகளாக செல்சியஸ், பரனைற்று, கெல்வின் ஆகிய அலகுகள் காணப்படுகின்றன. பனிக்கட்டியின் உருகுநிலை 0 பாகை செல்சியஸும் கொதிநீரின் வெப்பநிலை 100 பாகை செல்சியஸும் ஆகும். அளக்கப்படும் வெப்பநிலைக்கு பொருந்தும் வெப்பநிலை வீச்சை கொண்ட வெப்பமானிகளை தெரிவு செய்தால் வெப்பமானிகளுக்கு பாதுகாப்பானதாகும். உடல் வெப்பநிலையை திருத்தமாக அளப்பதற்காக இலக்க வெப்பமானிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 3 அளவு திட்டங்களிலும் அளவீடுகளை பெறலாம். குளிர் நாடுகளில் வாழ்வோர் குளிரான காலங்களில் உடல் வெப்பநிலையை பேணுவதற்காக கம்பளியிலான ஆடைகளை பயன்படுத்துவர். கம்பளியிலான ஆடைகள் சிறந்த வெப்ப காவலிகள். மாலை வேளைகளில் மீனவர்கள் தம் பாய்மரக் கப்பலை தரைக்காற்றின் உதவியுடன் கடலை நோக்கி செலுத்துவர். மேலும் அவர்கள் பகல் வேளையில் கடற்காற்றின் உதவியுடன் மீண்டும் தரையை நோக்கி செலுத்துவர். இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அக்ஷயன்.